இந்த அஞ்சலி இருந்துக்கிட்டு இப்போது நம்ம இலக்கியாவை வந்து எல்லார் முன்னாடியும் வச்சு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண வச்சாதான் நம்ம இலக்கியாவோட அசிங்கம், அவமானம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியாவால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஒரு காரணத்தை வச்சு நம்ம கௌதமை இலக்கியா கிட்டேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி, பைரவி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம ஜானகி, கார்த்திக் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியாது நம்ம இலக்கியா எங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிக்காக இங்கே வந்தப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு கெத்தா மாசா மாஸ் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இலக்கியாவோட இந்த ஒரு என்ட்ரியை பார்த்த உடனே எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆக ஆரம்பிச்சிருது. நம்ம ஜானகியும் கார்த்திக்கும் வந்துட்டு ஏமா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்க வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு, அதாவது நான் எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வர ட்ரை பண்ணுறேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்து எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துருவார், இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போது இந்த அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே எவிடன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி இருந்துட்டு தன்னை கொலை பண்ண பார்த்ததா, அதாவது தன்னோட வயிற்றுல இருக்க அந்த குழந்தைய அழிக்க பார்த்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கதை கட்டி விட்டுட்டா, போலீஸ்கிட்ட ஆதாரங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்து விட்டுட்டா. இப்போது எல்லார் முன்னாடியுமே அரெஸ்ட் பண்ணி நம்ம இலக்கியாவை ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ பெரிய முடிவை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்திருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு அப்படியே ஜூஸ் கொண்டு வராங்க. அதாவது welcome drinks வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை வந்து கூப்பிடும்போது நம்ம இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு அப்படியே வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அதாவது கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது, நம்ம வந்து அதாவது நம்ம கௌதம் சம்பாதிச்ச சொத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்துலேருந்து வரும்போது இப்படி நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் அதாவது ஜானகி முன்னாடி, அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் முன்னாடி, இவங்க முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு அசிங்கமாகவே நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் வாங்க அத்தை வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு welcome drinks எல்லாத்தையுமே கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் என்ன இலக்கியா பண்ணிட்டு இருக்க நீ இங்கே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அஞ்சலி உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்க வைக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே அஞ்சலி இங்கே வந்தது, அது மட்டும் இல்லாமல் தான் இங்கே தான் வேலை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது. இது எல்லாத்தையுமே கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அவ நான் இங்கே இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு தானே என்ன உங்களை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி அப்படியே திரு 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 முழிக்கிறா. ஏ இலக்கியா, நீ என்ன ஆட்டம் ஆடிட்டு இருந்த, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் ஆடவே முடியாது. ஏன்னா உன் கால் ரெண்டத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உடைக்க போகிறேன், நீ ஜெயிலுக்கு போகிறது நிச்சயம், உன்னை விட்டு கௌதம் போகிறது நிச்சயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி இருந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கா. என்ன அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அண்ணி இங்க வேலை செய்றான்னு உனக்கு தெரியுமா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. உடனே அஞ்சலி அப்படியே சமாளிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்க நின்னுட்டு இருக்கா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.